ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்னைக்கு நம்ம இட்லி தோசை சாதத்தோட சாப்பிட்றக்கு ரொம்பவே வித்தியாசமான சுவையில் அரைச்சி விட்ட காரக்குழம்பு செய்யறது எப்படின்னு பார்க்கலாங்க இது நம்ம எப்போது செய்கிற காரக்குழம்புலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக சாப்பிட்றக்கும் அவ்வளோ சுவையாக இருக்குங்க சாதத்தோட மட்டும் இல்லாமல் இட்லி தோசை சப்பாத்தினி எல்லாத்துக்கூட சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம் நல்ல சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாதான் இருக்குன்னா பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம் முழு பூண்டாகவும் சேர்த்துக்கலாம் நான் இன்னைக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் அது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க சின்ன வெங்காயமே சேருங்க அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும் அது கூட ரெண்டு எனக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் இப்போ சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க அது இது கூட சேர்த்துக்கலாம் இந்த தக்காளி நல்ல கொலைய வதங்கி வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்க டைமில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாங்க அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க என்ன நல்ல சூடானதோ அதில் ஒரு பத்து வெந்தயம் வெந்தயம் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க ஒரு பத்து வெந்தயம் அளவுக்கு சேர்த்துனோம்னா போதும் சேர்த்துட்டு இந்த வெந்தயம் கருகிறக்கூடாது லைட்டாக செவந்து வரணும் அந்த அளவுக்கு நல்லா எடுத்துக்கலாம் வெந்தயம் லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு சீரகம் நல்லா வறுபட்டு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கணும் அதே மாதிரி சோம்பு நல்லா வருபட்டமான வரும் அந்த அளவுக்கு நல்லா எடுத்துக்கணும் ஃப்ளேம் லோலேயே இருக்கணுங்க கருகிறக்கூடாது ஃப்ளேம் லோவில் வச்சு நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இந்த வரமல்லியோடய பச்சை வாசனை போய் லைட்டாக வறுபட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் வரமல்லி லைட்டாக வறுபட்டு நல்லா வறுப்பட்ட மனம் வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட சின்ன துண்டு பட்டையாக ஒரு ரெண்டு துண்டு பட்டையிலேருந்து மூணு துண்டு அளவுக்கு சேர்த்துக்கலாம் பட்டை சேர்க்கறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான் ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்ல மனமாக சுவையாக இருக்குங்க பட்டையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க நான் இன்றைக்கி சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துனா கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு துவரம் பருப்பு எல்லாம் நல்லா செவந்து வறுப்படுற அளவுக்கு வறுத்துக்கணும் இப்போ நம்ம சேர்த்துருக்கிற அந்த பருப்பு வகையெல்லாம் வறுப்படுறக்குள்ளே நம்ம ஏற்கனவே சேர்த்து வறுத்து வச்சிருந்த சீரகம் மிளகு வர மல்லி நல்லா கருகிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஒரு பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த துவரம்பருப்பு கடலம்பருப்பு பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம் நான் எல்லாமே மிதமாக வறுத்ததுக்கப்புறமா ஒவ்வொரு பொருளாக சேர்க்கறதுனால எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துருக்கேங்க இப்போ நம்ம சேர்த்துனா துவரம்பருப்பு கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பெலாம் நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு அடுத்ததாக இது கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க கசகசா சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக பரட்டி வெட்டுக்கலாம் பேன் நல்லா சூடாக இருக்கிறதுனால கசகசா சேர்த்துட்டோம் படப்படம் வெடிக்க ஆரம்பிக்கும் அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு லைட்டாக பரட்டி விட்டதுக்கப்புறமா சின்ன சில்லு தேங்காய் ரெண்டு பீஸ் அளவுக்கு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் அது அது கூட சேர்த்துக்கலாங்க நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம் இப்போ நீங்கள் துருவி சேர்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருள் சேர்த்துனதுங்க போதும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த தேங்காயும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க இப்போ தேங்காய் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதோட மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க இப்போது நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்குறோம் அதனால காரத்துக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன் நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்க்க தேவையில்லை நான் தனி மிளகாய் தூள் சேர்க்கறனால நான் மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம சேர்த்தன மசாலாவோட பச்சை வாசனை பிறகு நல்லா வதங்கி வந்துடணும் அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தேன் அந்த விழுதை சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இந்த விழுது இந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா கலந்து எடுத்துக்கலாம் இப்போ உங்களுக்கு இந்த விழுது நல்ல ரெட் கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் வறுக்கும் போதே காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு நாலஞ்சு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா இந்த மசாலா உங்களுக்கு நல்ல சிகப்பு நிறத்தில் இருக்கும் நம்ம காஷ்மீரி ரெட் சில்லி சேர்க்கலை அதனால் நமக்கு மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம வரமல்லி மிளகெல்லாம் சேர்த்துறதுனால இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குது உங்களுக்கு காரக்குழம்பு நல்ல சிகப்பாக வேணும் அப்படின்னா காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறோம் கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறோம் கசகசா சேர்த்துருக்குறேன் நல்லா கொதிக்கும் போது திக்னஸ் கொடுக்கும் அதனால நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அது இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு புளி கரைசல் சேர்த்துக்கலாம் புளிக்கரைசல் ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை மிதமாக இருந்தால் போதும் நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நமக்கு பத்தலனா திரும்பியும் சேர்த்துக்கலாங்க இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம் எனக்கு பார்த்தீங்கன்னா காரமும் புளிப்பும் கொஞ்சம் பத்தலை நான் திரும்பியும் காரம் புளிப்பு சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் முடிக்கும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் அதே மாதிரி கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா கொதித்து வரும்போது நமக்கு திக்காக கரெக்டாக இருக்கும் இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வந்து சூப்பராக தலை தலன்னு கொதித்து சுவையான அரைச்சி விட்ட காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு இது இட்லி தோசை சுட சுட சாதம் எல்லாத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த சுவையான காரக்குழம்பு ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்கெலாம் சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்